Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான கருப்பு கவுனி அரிசி பாயசம் தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருள் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு 5-6 பொருள் இருந்தால் இந்த பாயசத்தை சீக்கிரமாக செய்து சாப்பிடலாம். செய்கிற நேரமும் ரொம்ப ரொம்ப குறைவு, ஒரு 10 நிமிஷத்தில் செய்திடலாம். ஓவர் நைட் வந்து நம்ம அரிசி ஊற வச்சிட்டோம்னா நம்ம செய்யக்குள்ளே பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்துக்கு மேலே டைம் எடுக்காது. அந்த அரிசி பாயாசம் எப்படி பண்ணிக்கலாம்னு பார்த்துக்கலாம் வாங்க. தேவையான பொருள் பார்த்துக்கலாம். கவுனி அரிசி ஓவர் நைட் ஊற வச்சது ஒரு 2 டம்ளர் எடுத்திருக்கேன். அது ஊற வச்சு வச்சுருக்கேன். நைட் ஃபுல்லாக ஊறி இருக்குது நல்லா. தேவையான வெல்லம், தேவையான அளவு நெய், 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும் அது. கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் ஏலக்காய், தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் தேவைப்படாது, தேவையானது போட்டுக்கலாம். ஏலக்காவும் நான் ஃபுல்லாக சர்க்கரை போட்டு பொடி பண்ணிவிட்டு கொஞ்சம் தான் எடுத்துக்க போகிறேன் பாயசத்துக்கு, அவ்வளவும் போட மாட்டேன். இப்போது இந்த ரைஸை தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு இந்த மிக்சியில் சேர்த்துட்டு நம்ம வேறு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா முழுசாக போட வேண்டாம் பாயசத்துக்கு. ஊறின தண்ணியிலே அரைக்கிறதுனால நீங்கள் அரைச்சிக்கிங்க. எனக்கு வேணான்றதுனால நான் அள்ளி போட்டுட்டு வேறு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு தான் நான் இதை அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் நொய் மாரி உடச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து தான் அரைக்க போகிறேன். சின்ன மிக்சியில் பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காவை சேர்த்துட்டேன். இது கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ஏலக்காய் பொடி வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோமா டீக்கெலாம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்ச ஒரு தேங்காவை ஃபுல்லாக கீற்று போட்டு எடுத்து வச்சுருக்கேன், கீனி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் பின்பக்கம் இருக்க அந்த கருப்பாக இருக்க பகுதியை சீவி எடுத்துகிட்டு போகிறேன். அப்படியே கூட அரைச்சி போடலாம், கொஞ்சம் கலரு சேஞ்ச் ஆகுமேன்னு சொல்லிட்டு அந்த வெள்ளையாக போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்குன்றதுனால எல்லாம் தோல்லாம் சீவிட்டு நான் மிக்சியில் சேர்த்து 2 பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வர போகிறேன்.
இது ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு பாருங்கள், நல்லா பூ பூவாக இருக்குது, நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக போட்டு இறக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பிளேட்டில் வாட்டமாக எடுத்து வச்சுருக்கேன். வீடியோவுக்கு காமிச்சிட்டு அப்படியே போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். நம்ம இப்போ அந்த அரிசியை தண்ணி விட்டு நொய் மாரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்ததை இப்போ குக்கரில் சேர்த்துட்டேன். இதை இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு வேக விட்டுக்கலாம். நல்லா விசில் விட்டுக்கலாம், 6-7 விசில் விட்டுக்கலாம். நான் இதில் கொஞ்சம் நெய் சேர்க்குறேன், சும்மா கொஞ்சம் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு விசில் வச்சு நம்ம ஒரு 6-7 விசில் விட்டுக்கலாம். நல்லா விசில் விட விட அதில் குழஞ்சி இருந்ததுன்னா பாயசத்துக்கு நல்லாயிருக்கும். அது வச்சுட்டு அது விசில் வரதுக்குள்ளே இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா வெள்ளை பாகு எடுத்துக்கலாம். பாகுன்னா பாகு பதம் இல்லை, வெல்லத்தை நல்லா கரைச்சி கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி வச்சு இன்னொரு ஸ்டவ்வில் வச்சுருக்கேன், அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வெல்லம் வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். 1/2 கிலோ வெல்லம் அவ்வளோ தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு ஒரு உருண்டை மட்டும் எடுத்திருக்கேன். இந்த நான் வைக்கிற பாயசத்துக்கு இந்த ஒரு உருண்டை போதும்னு சொல்லிட்டு சுற்றி வச்சு 4 3 தட்டி எடுத்துட்டேன். அந்த கவருக்குள்ளாரையே வச்சுட்டு தட்டி எடுத்துட்டேன். கவருக்குள்ளாரே வச்சு தட்டக்குள்ளே லைட்டாக அழுத்தம் குடிச்சு தட்டுனிங்கன்னா போதும், 4 3 உடஞ்சிரும். இப்போ இந்த வெல்லத்தை கொதிக்கிற தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். வெல்லம் தட்டுறதுக்குள்ளே தண்ணியும் கொதிச்சிருச்சு, அதில் வெல்லம் சேர்த்துட்டேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தோம்னா வெல்லம் கரைஞ்ச உடனே எடுத்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அந்த பாயசத்தில் அரிசியில் சேர்த்துடலாம். ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்னும் கரையில் நம்ம இடையில கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ கம்ப்ளீட்டாக அந்த வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. அவ்வளோதான். கரைஞ்சிருச்சுன்னா நம்ம போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன். இது இருக்கட்டும். நம்ம விசில் வச்ச அரிசி நல்லா ஆவி அடங்கின உடனே நம்ம எடுத்துட்டு அதில் இந்த வெள்ளைப்பாகை நம்ம ஃபில்ட்ரு பண்ண வேண்டியது தான். நம்ம 6-7 விசில் விட்ட அந்த ரைஸ் பாருங்கள், ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா வெந்துட்டு தண்ணியும் கம்ப்ளீட்டாக அது இழுத்துருச்சு.
இன்னும் கூட தண்ணி கூட வச்சுருக்கலாம் போல், வெளியில் வரும்னு சொல்லிட்டு கரெக்டாக வச்சுட்டேன். நல்லா வெந்திருக்கு. இப்போது வெள்ளைப்பாகை இதில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி அரிசியை நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் பெரட்டி கொஞ்சம் மேஷ் பண்ணிக்கிட்டேன். ஃபில்ட்ரு வச்சு இந்த வெள்ளைப்பாகை நான் அதில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ரைஸும் இந்த பாகும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபில்டரில் அந்த டஸ்ட் இருக்குது. அதேமாரி பாத்திரத்துலேயும் மணல் மாதிரி மண் இருக்கும். அதனால் கொஞ்சம் இருக்கிற மாதிரி எந்த பொருள் ஃபில்ட்ரு பண்ணாலும் கொஞ்சம் அடியில் அந்த லிக்யூட் இருக்க மாதிரியே ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ கடாய் வச்சுட்டேன். நெய் கொஞ்சம் சேர்த்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம முந்திரியை வறுத்துக்கலாம். நெய் உருகினோடனே முந்திரி சேர்த்துட்டேன். இதை நல்லா பொன்னிறமாகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் தீஞ்சி போகாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் கிளறிக்கிட்டு இருக்கேன். பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போது இதை எடுத்து ஒரு சைடு வச்சுக்கலாம். பாயசம் இறக்கக்குள்ளே கரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சுட்டு பாகு ஃபில்ட்ரு பண்ணேன்னா அந்த ரைஸை ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுறேன். கொதிக்கும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ வந்து நான் அரைச்சி வச்ச ஏலக்காய் பொடியை எனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இந்த பாயசத்தில் சேர்க்குறேன். நான் உப்பு எதுவும் சேர்க்கல. நீங்கள் வேணால் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. அந்த ஸ்வீட்டை வந்து எடுத்து கொடுக்கும். ஏலக்காய் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்போ முந்திரி சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச முந்திரியை பிளேட்டில் எடுத்து வச்சேன், அதை சேர்த்துட்டேன். இப்போ கடாயில் நெய் அப்படியே தான் இருக்குது. இதில் ஒரு 4 முந்திரி மட்டும் எடுத்துக்கிறேன். டெக்கரேஷன் பண்ணக்குள்ளே தேவைன்றதுனால அதை ஒரு 4 மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். மறந்துட்டு எல்லாத்தையும் கொட்டிட்டேன். இப்போ அந்த கடாயில் நெய் அப்படியே தான் இருந்தது, முந்திரி மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ கடாயிலேருந்து அந்த நெய் ஃபுல்லாத்தையும் இந்த பாயசத்தில் சேர்த்துட்டேன். இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பாயசம் கொதித்து கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு நல்லா. இந்த அளவு கொதிச்சா போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் சேர்க்குறேன். நான் நிறைய தான் தேங்காவை பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவ்வளவும் தேவையில்லை, தேவையானதை மட்டும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி பாயசம் ரெடி. சூப்பராக. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பவுல் பண்ண போகிறோம். வாங்க பவுல் பண்ணிக்கலாம். பாருங்கள், பவுல் பண்ணியாச்சு. இப்போது டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நான் எடுத்து வச்சேன் இல்லைங்களா 4 முந்திரி, அது அந்த தேங்காய் பூ இருக்குல்ல, அது கொஞ்சம் மேலே தூவிட்டு அப்படியே டெக்கரேஷன் பண்ணலான்னு தோணுச்சு அப்போது ஃபைனல் வீடியோ எடுக்கக்குள்ளே. அதனால் நான் வந்து அதை டெக்கரேஷன் பண்ணுறேன். என் பையன் வந்து லாஸ்ட்டு வீடியோவை எடுக்கிறான். கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன் மேலே. அந்த பாயசம் ஹீட்டில் அந்த நெய் உருகுனா சூப்பராக இருக்கும்ன்ட்டு கொஞ்சம் நெய் சேர்க்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி டெக்கரேஷன் பண்ணலான்ட்டு பார்த்தேன். தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துட்டு அப்புறம் முந்திரி வச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு முந்திரி எடுத்துகிட்டு இப்போது தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். ஏன்னா முந்திரி சேர்த்துட்டு தேங்காய் பூ சேர்த்தோம்னா முந்திரி மறைஞ்சிரும் தேங்காய் பூவில். அதனால் ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு தேங்காய் தூவி விடுறேன். இப்போது முந்திரி வைக்கிறேன். கேமராவுக்கு முந்திரி தெரியலன்னு சொல்லிட்டு படுக்க வச்சிட்டேன். ஏன்னா நிற்க வைக்கிற மாரி வச்சோம்னா கேமராவில் முந்திரி தெரியல, அதனால் சொல்லிட்டு அப்படியே படுக்க போட்டாச்சு முந்திரியை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக ஒரு ஹெல்த்தி பாயசம் செய்து முடித்தாச்சு. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுங்க, பசங்களுக்கும் கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தி.
செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே காமிக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு ஹெல்த்தாகவும் ஹாப்பியாகவும் இருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.